ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் water_lilly தான் நட போகிறோம். நான் ஃபஸ்ட் டைம் water_lilly வளர்க்குறேன். ஆல்ரெடி லோட்டஸ் வந்து வீட்டில் இருக்குது. அதை வந்து இந்த மாதிரி நடலை, நான் கப்புள்ள தான் வச்சுருந்தேன். ஸோ இதை நட்டதுக்கு அப்புறமா தான் அந்த லோட்டஸையுமே நான் வந்து நட போகிறேன். ஸோ என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தங்க சொன்ன முறைப்படி தான் நான் இது நட்டுருக்கிறேன். ஸோ ஒரு டஃப் எடுத்து வச்சுருக்கிறேன். டஃப்பில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஆட்டுச்சாணம் உரம் இருக்குல்ல, ஆட்டாம்புழுக்க இருக்குல்ல, அதை வந்து காயப்போட்டு நல்லா பொடிச்சு அதில் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து இந்த மாட்டு சாணி பொடி வந்து இப்போ கடையில் கிடைக்கும், அந்த உரம் வாங்கி நீங்கள் ஃபில் பண்ணாலும் ஓகே தான். ஸோ அந்த மாதிரி இதை வந்து லாஸ்ட் லேயர் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து மண்ணை ஆட் பண்ணணும். நம்ம வந்து செம்மண் அப்படி இல்லைனாக்கி இந்த குளத்துல இருக்கக்கூடிய அந்த சகதி இருக்குல்ல, அதை ஆட் பண்ணோம். ஸோ எனக்கு வந்து இந்த மண்ணு தான் கிடச்சி. ஸோ அதனால் நான் இதை வந்து ஃபில் பண்ணியிருக்கிறேன். இப்போ வந்து இதை ஃபில் பண்ணியாச்சு. அந்த உரம் வந்து கொஞ்சம் அந்த தண்ணியில் கலங்காத மாதிரி இந்த மண்ணை வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறமா லைட்டாக தண்ணி ஊற்றி இதை கொஞ்சம் கிளுகிளுன்னு ஆக்கணும். ஏன்னா கொஞ்சம் ரொம்ப இதாட்டெல்லாம் இருக்குது, மண் காஞ்ச மாதிரிலாம் இருக்குது. ஸோ ஒரு வாட்டி தண்ணி ஊற்றி அதை கொஞ்சம் லைட்டாக கிளுகிளுன்னு ஆக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து செடியை நடணும். அப்போ நமக்கு கொஞ்சம் நடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நானும் ஃபஸ்ட் டைம் water_lilly நடுறேன். இதுக்கு முன்னாடி வளர்த்த எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்றுமே இல்லை. இந்த செடியை வச்சு தான் நமக்கு வந்து எந்த மாதிரி வளருது, இதோட க்ரோத் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறேன். நடுற முறையும் இதுதான் ஃபஸ்ட் டைம். ஸோ எப்படினாலும் நம்ம செடி நல்லா வந்துடும். இந்த செடி வந்து எனக்கு ஒரு ஃப்ரெண்டு தான் கொடுத்தாங்க. அது எப்படின்னா, இந்த செடி வந்து எனக்கு கைக்கு வந்தே ஒரு 2 நாள் ஆகி போச்சு. கொஞ்சம் இலை அழுகுனது மாதிரி ஆகிட்டு இதுக்கு மேலே நடாமல் வச்சா நல்லா இருக்காதுன்னு சொல்லி தான் இன்றைக்கி வந்து நான் வந்து நடுறதுக்காக எடுத்துருக்கிறேன். இன்றைக்கே நடலைன்னா இதுக்கப்புறம் இந்த பிளான்ட்டை காப்பாற்றவே முடியாது. இது வந்து white colour water lily. So இப்போ வந்து நம்ம செடியை வந்து லைட்டாக கொண்டு தோண்டி இந்த மாதிரி நட்டாச்சு. இதுக்கப்புறமா இதில் வந்து தண்ணி ஃபில் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு கவர் இருக்குல்ல, பிளாஸ்டிக் கவர் இருக்கும்ல, பாலித்தீன் கவர், அந்த கவர் யூஸ் பண்ணி நம்ம தண்ணி ஊற்றணும். அப்படி இல்லைன்னா நம்ம கையை வச்சுட்டு அதுக்கப்புறம் கைக்கு மேலே வந்து இந்த தண்ணியை வந்து ஊற்றி விடணும். ஸோ நம்ம வந்து இப்போ நான் வந்து கொஞ்சமே சகதியை மாதிரி கலாச்சிட்டேன் இல்லை, இனி எப்படினாலும் தண்ணி கலங்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு கவரை வச்சு ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. எனக்கு இதுக்கு முன்னாடி அனுபவம் கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் இந்த water_lilly நடுறது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஏதோ ஒரு பிளாஸ்டிக் கவர் எடுத்து வச்சுருக்கிறேன். இனி வந்து இதுக்கு மேலோட தான் தண்ணி ஊற்றுவேன். இதில் தண்ணி ஊற்றும் போதே உங்களுக்கு பார்த்தா தெரியும் அந்த தண்ணி கொஞ்சம் தெளிஞ்சு இருக்கிறது. ஸோ இதே இது நான் மொத்தமாக தண்ணியை ஊற்றினேன்னு வைங்களேன், இது மொத்தமாக கலங்கி ஒரு மாதிரி ஆகிரும். நம்ம வந்து லோட்டஸ் செடியும் இதுக்கப்புறமா தான் நான் நட்டு வச்சுருக்கிறேன் பக்கெட்டில். ஸோ அதை வந்து இன்னொரு ஷார்ட்ஸ் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்களா, நான் தண்ணி ஊற்ற ஊற்ற அந்த தண்ணி வந்து தெளிஞ்சு வர்றது. இது எல்லாமே தண்ணி ஊற்றி முடிச்சதுக்கப்புறமா இந்த கண்டிஷனில் தான் இருந்துச்சு. இதுக்கப்புறமா இதை வந்து நம்ம கொஞ்சம் நேரம் வைக்கணும். அப்போ தான் கொஞ்சம் மணி நேரம் வச்சா தான் இந்த தண்ணி சூப்பராக தெளிஞ்சு இன்னும் தெளிஞ்சு வரும். இப்போவே இருந்ததுக்கு பரவாயில்ல, நான் டப்புன்னு ஊற்றிருந்தேன்னா ஃபுல்லாக கலங்கி இருக்கும். கவர் வச்சதுனால தான் இந்த மாதிரி இருக்குது. இது வந்து நைட் டைம் எடுத்த வீடியோ, கொஞ்சம் தெளிஞ்சு இருக்குது. இன்னும் நாளைக்கு வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். Thank you friends. என்னோட அப்டேட் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.